குழந்தை குட்டி இல்லாதவங்களுக்கு, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு, இன்னும் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சு போயிடுறாங்க, அவங்களுக்கு ஐயா நல்லது செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஐயா.
பக்தி பரவசத்துடன் பக்தர்கள் அனைவரும் வக்ரகாளி அம்மனின் தரிசனத்திற்காக காத்து கொண்டிருந்தார்கள்.
பல லட்சம் அகோரிகளுக்கு தீட்சை வாங்கிட்டு போயிருக்காங்க. நானும் அவர்கிட்ட தீட்சை வாங்கினாலும் akori தீட்சை வாங்கியிருக்கேன். இன்றைக்கி நான் வந்து அகோரிகள் பல அகோரிகள் இன்றைக்கி காசிலேருந்து வராங்க, பெரிய பெரிய இடத்துலேருந்து வராங்க, எல்லாமே இங்கேருந்து வாங்கின்னு போனது தான்.
இந்த கோவிலில் குழந்தை இல்லாதவர்கள், pilli suniyam eval பிரச்சனை உள்ளவர்கள், கணவன் மனைவி பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்காகவும் பக்தர்கள் இங்கு கூடியிருந்தனர்.
இந்த அளவுக்கு இங்க கூட்டம் வந்திருக்குன்னா எதற்காக சாமி?
இங்கே வந்து என்னன்னு கேட்டால் pilli சூனியம் செய்வினை கோளாறு, கணவன் மனைவி பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் இங்கே வராங்க.
ம்
எல்லா பிரச்சனையும் இந்த அமாவாசை அன்னைக்கு நான் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். இன்னொரு விஷயம் என்னன்னா, மாந்திரிக வகுப்பு வச்சு நடத்துகிறேன் நான்.
ம்
தமிழ்நாட்டில் 16 லட்சம் பேருக்கு மாந்திரிக வகுப்பு நான் வச்சு கற்று தந்திருக்கேன். மாந்திரிக வகுப்பு வச்சு உங்களை கற்று தந்திருக்கேன். நீங்கள் யாரெல்லாம் யூடியூப்பில் பெரிய ஆள் நினைக்கிறீங்களோ அவங்களாம் என்னோட சிஷியன்.
OS பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிறைய அமானுஷ்ய விஷயங்கள், அதாவது அருள்வாக்கு, pilli suniyam, eval, vasiyam போன்றவற்றை நாம் வீடியோவில் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இதற்கெல்லாம் தாய் வீடாகவும் மற்றும் இவை எல்லாவற்றிற்கும் முன்னோடியாக விளங்கக்கூடிய ஒரு சம்பவத்தை தான் நாம் இன்று காண இருக்கிறோம். ஆம், இவை எல்லாவற்றிற்கும் ஆதாரமாக விளங்கக்கூடிய தமிழகத்தில் தலை சிறந்து விளங்கும் மாந்திரீக பயிற்சி நிலையத்தை தான் நாம் இன்று பார்க்க போறோம். இங்கு மாந்திரீக பயிற்சி மட்டும் இல்லாமல் suniyam, eval போன்ற அனைத்து பிரச்சனைகளும் இங்கு நீக்கப்படுவதாக நாங்கள் கேள்விப்பட்டு சென்னையிலிருந்து எங்களுடைய பயணத்தை தொடங்கினோம். இந்த மாந்திரீக பயிற்சி நிலையம் திண்டிவனத்திலிருந்து பாண்டிச்சேரி செல்லும் பாதையில் ஓமந்தூர் என்ற இடத்தில் உள்ளது. இந்த அகோர காளி மாந்திரீக பயிற்சி கூடம். நாங்கள் எப்போதும் செல்வது போல இந்த இடத்திற்கு நாங்கள் காலையிலேயே சென்று விட்டோம். இங்கு ஒரு மகா காளி சிலை எங்களை வரவேற்றது. இதை பார்க்கும்போது எங்களுக்கு மாந்திரீகத்தில் தலை சிறந்து விளங்கும் என்று வெளியில் கூறியது உண்மை என்று இந்த சிலையை பார்க்கும்போது எங்களுக்கு தெரிந்தது.
OS பக்தி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் வித்யா. இன்னைக்கு நாம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா மகா அகோர மாந்திரிக பயிற்சி கூடத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்க இருக்கிற குருஜி உதயா அவர்கள் நிறைய பேர்களுக்கு மாந்திரிக பயிற்சி கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க அமானுஷ்ய பூஜைகள், akori பூஜைகள், தீட்சைகள், இந்த மாதிரி நிறைய நிறைய பூஜைகள் இங்க நடக்க இருக்கு. அதை பத்தி தான் இந்த எபிசோட் ஃபுல்லா பார்க்க போறோம். வாங்க உள்ள போய் பார்த்துடலாம்.
இவ்வளவு பெரிய இடத்தில் நிறைய பக்தர்கள் அந்த மாந்திரீக பயிற்சிக்காக காத்து கொண்டிருந்தார்கள். இந்த மாந்திரீக பயிற்சி சாதாரண ஒரு தீட்சை மட்டுமல்லாமல் தற்போது மாந்திரீகத்தில் தலை சிறந்து விளங்கும் நிறைய மாந்திரீகவாதிகள் இங்கு பயிற்சி பெற்று சென்றவர்கள் என்று நாங்கள் கேள்விப்பட்டோம்.
ஐயா வந்து பல லட்சம் அகோரிகளுக்கு தீட்சை வாங்கிட்டு போயிருக்காங்க. நானும் அவர்கிட்ட தீட்சை வாங்கினாலும் akori தீட்சை வாங்கியிருக்கேன். இன்றைக்கி நான் வந்து அகோரிகள் பல அகோரிகள் இன்றைக்கி காசிலேருந்து வராங்க, பெரிய பெரிய இடத்துலேருந்து வராங்க. எல்லாமே இங்கேருந்து வாங்கின்னு போனது தான்.
நாங்கள் அங்கு சென்றபோது நிறைய பக்தர்கள், ஒரு சில சாமியார்கள், ஒரு சில அருள்வாக்கு கூறுபவர்கள், முழுமையாக ஆன்மீகத்தில் ஈடுபட்டவர்கள், ஆண்கள், பெண்கள், இளையவர்கள், வயது முதிர்ந்தவர்கள் என நிறைய பலதரப்பட்ட மக்களை நாங்கள் இங்கு காண முடிந்தது. இந்த பக்தர்கள் அனைவரும் இந்த akori உதயா அவர்களுக்காக காத்து கொண்டிருந்தார்கள். அங்கு நிறைய பக்தர்கள் வந்த வண்ணமாக இருந்து கொண்டிருந்தார்கள். கையில் கோழி மற்றும் மாலைகள், ஒரு சில முக்கியமான பொருட்களை இங்கு கொண்டு வந்தனர். இதை பார்த்து நாங்கள் அங்கு உள்ள ஒரு சிலரிடம் கேட்டோம். அதற்கு அவர்கள், இன்று இரவு தீட்சை கொடுக்கப்படும் பூஜை நடக்கிறது, மிகச் சிறப்பாகவும் எங்கும் காண முடியாத அளவு நிகழ்வு இங்கு நடக்க இருப்பதாகவும் எங்களிடம் கூறினார். இந்த அகோர காளி மாந்திரீக பயிற்சி நிலையத்திலிருந்து தற்போது ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு சில மாந்திரீகர்கள் எல்லாம் இங்கிருந்து சென்றவர்கள் என்று கேள்விப்படும் போது எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இங்கு அனைவரும் akori உதயா அவர்களுக்காக காத்து கொண்டிருந்தார்கள். நாங்கள் இவற்றை படம் பிடிக்கலாமா, மேலும் உதயா அவர்களை காணலாமா என்று கேட்டு கொண்டிருந்தோம். முடியாது என்று எங்களை மறுத்துவிட்டார் அவருடைய உதவியாளர். நாங்கள் அந்த akori உதயா அவர்களிடம், நாங்கள் தவறுதலாக வெளியிட மாட்டோம், இங்கு இருப்பதை தான் வெளியிடுவோம் என்று கேட்டோம். அதற்கு அவர் ஒத்துக்கொண்டு எங்களை அங்கு படம் பிடிக்க எங்களை அனுமதித்தார். இங்கு பெரியவர்கள் முதல் அனைத்து வயது வரை அனைவரும் மாந்திரீகத்தில் ஆர்வம் இருப்பதை எங்களால் காண முடிந்தது. akori உதயா அவர்கள் அங்கு வந்த எல்லோவற்றிற்கும் மந்திரங்கள், சாஸ்திரங்கள், vasiyam இது போன்றவற்றை எப்படி செய்ய வேண்டும், என்ன மாதிரியான படங்கள் வரைய வேண்டும் என்பதை தெளிவாக அழகாக அங்கு உள்ளவர்களிடம் எடுத்து கூறிக்கொண்டிருந்தார். இந்த akori உதயாவிடம் நாங்கள் பேசும்போது எங்களுக்கு உண்மை தெரிந்தது. இவை அனைத்தும் இலவசமாகவே பண்ணுகிறார் என்றும் நாங்கள் கேள்விப்பட்டோம். அவரை சுற்றி ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருப்பதை நாங்கள் உணர்ந்தோம். நாங்கள் அவரிடம் பேசும்போது எங்களுக்கு ஒரு புது உலகத்தையே எங்களுக்கு காட்டினார் இந்த akori உதயா அவர்கள். இந்த akori உதயா அவர்களிடம் akori என்றால் பல்வேறு கெட்டப்பில் இருப்பார்கள், நீங்கள் சாதாரணமாக இருக்கிறீர்கள் என்று கேட்டதற்கு அவர் கூறிய பதில் எங்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அதை நாங்கள் பின்னால் கூறுகிறோம். மாந்திரீக வகுப்பில் ஒரு சில நுணுக்கங்கள், ஒரு சில ரகசியங்கள் சொல்லப்பட்டது. அதை எங்களுக்கு படம் பிடிக்க கூடாது என்று கூறிவிட்டார். மேலும் அவர் கொடுக்கும் மந்திரங்கள் மற்றும் வரைபடங்கள் அனைத்தும் இவர் காசியில் 14 வருடம் மிகப்பெரிய அகோரியிடமிருந்து கற்று வந்ததாகவும் நாங்கள் கேள்விப்பட்டோம். இந்த மாந்திரீக பயிற்சியை நாங்கள் வெளியிலிருந்து பார்க்கும்போது எங்களுக்குள்ளே ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அப்படி என்றால் இந்த முழு மந்திரங்கள் கற்றால் என்ன ஆகும் என்பதை நீங்களே நினைத்து பாருங்கள். அந்த இடத்தில் சிறப்பு வாய்ந்து விளங்கும் அருள் நிறைந்த வக்ரகாளி அம்மனை வணங்கினேன். உண்மையில் அந்த அம்மனை சென்று பார்த்த பின்னர் ஏதோ ஒரு மாற்றம் எனக்குள் தெரிந்தது. அதன் பின்னர் நடந்ததுதான் எங்களை பெரிய ஆச்சரியத்தில் ஏற்படுத்தியது. இரவு தீட்சைக்கு அனைவரும் தயாராக இருந்தார்கள். அந்த கோவிலின் எதிரில் உள்ள மிகப்பெரிய மைதானத்தில் பூஜைக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தது. இந்த பூஜைக்கு தமிழ்நாடு மட்டுமல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, ஒடிசா, மேலும் தமிழகம் முழுவதும் இருந்து நிறைய பக்தர்கள் வந்திருந்தார்கள். பெண்கள் உட்பட நிறைய நிறைய பக்தர்கள் வந்திருந்தார்கள். இவற்றையெல்லாம் பார்க்கும்போதுதான் இந்த மாந்திரீகத்தின் மகிமை எங்களுக்கு புரிய வந்தது. இன்னும் நிறைய பக்தர்கள் வந்த வண்ணமாகவே இருந்தார்கள். இந்த கூட்டத்தை பார்க்கும்போது எங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. இரவு நெருங்க நெருங்க அந்த கோவிலில் அமைப்பு, அந்த கோவிலின் இடம் அனைத்தும் ஏதோ ஒரு புது அனுபவத்தை எங்களுக்கு காட்டியது. மேலும் தீட்சை கொடுப்பதற்காக வக்ரகாளி அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடந்து கொண்டிருந்தது. மாந்திரீக பயிற்சி மற்றும் மந்திரங்கள் பயிற்சி பெற்ற அனைவரும் அந்த வக்ரகாளி அம்மன் தெய்வத்திற்கு முன்பாக அமர்ந்தார்கள். அம்மனுக்கு உள்ளே அபிஷேகம் நடந்து கொண்டிருப்பதை எங்களால் உணர முடிந்தது. பக்தர்கள் அனைவரும் பக்தி பரவசத்துடன் அந்த கோவிலின் முன்பு கூடியிருந்தனர். கோவிலில் பூஜைகள் செய்ய தொடங்கிய பின்னர் உடுக்கை ஓசை ஒலிக்க தொடங்கியது. இந்த கோவிலில் குழந்தை இல்லாதவர்கள், pilli suniyam eval பிரச்சனை உள்ளவர்கள், கணவன் மனைவி பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனை போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்காகவும் பக்தர்கள் இங்கு கூடியிருந்தனர். பக்தர்கள் அனைவரும் பக்தி பரவசத்தில் அனைவரும் மிதந்தார்கள். அதே நேரத்தில் இந்த பூஜை நடந்து கொண்டிருந்த நேரத்தில் அந்த மைதானத்தில் பூ அலங்காரமிட்டு 150க்கும் மேற்பட்ட மாந்திரீக பயிற்சி பெற்றவர்கள் தீட்சை பெறுவதற்காக பெரிய வட்டமிட்டு பூஜைக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தது. பொதுமக்கள் அனைவரும் தங்களுடைய குறைகள் நிவர்த்தி செய்வதற்காக அந்த வக்ரகாளி அம்மனை வேண்டிக் கொண்டிருந்தார்கள். இந்த பூஜையில் எங்களுக்கு ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்திய விஷயம் என்னவென்றால், மண்டை ஓடு அணிந்து சிறப்பு தீட்சை பெறுவதற்காக ஒரு சில பக்தர்கள் இங்கு இருப்பதே எங்களால் காண முடிந்தது. இதையெல்லாம் பார்க்கும்போது ஒரு குட்டி காசி போன்ற தோற்றம் எங்களுக்கு தோன்றியது. மேலும் அங்கு உள்ள அனைவருக்கும் கையில் பூக்களை கொடுத்தார்கள். அந்த வக்ரகாளி அம்மனை வரவேற்பதற்காக அனைவரும் அந்த பூக்களை வாங்கி வக்ரகாளி அம்மனை தரிசிப்பதற்காக காத்து கொண்டிருந்தார்கள். இதே நேரத்தில் தீட்சை பெறுபவர்கள் அனைவருக்கும் கலசங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டு கொண்டிருந்தது. அவற்றில் உள்ள பொருட்கள் அனைத்தும் வக்ரகாளி அம்மனிடம் சிறப்பு தரிசனம் பெற்று அந்த அம்மன் பாதத்தில் வைக்கப்பட்டிருந்தது. பக்தி பரவசத்துடன் பக்தர்கள் அனைவரும் வக்ரகாளி அம்மனின் தரிசனத்திற்காக காத்து கொண்டிருந்தார்கள். சங்கு சத்தம் முழங்கின, மேள சத்தம் கேட்டது. ஆம், அனைவரும் எதிர்பார்த்த வக்ரகாளி அம்மனின் காண கிடைக்காத சிறப்பு தரிசனம் இதோ உங்கள் பார்வைக்கு.
வக்ரகாளி அம்மனை இந்த கோலத்தில் பார்த்தால் அனைத்து pilli சூனிய பிரச்சனைகள் நீங்குவதாக பக்தர்கள் கூறினார்கள். அங்கு உள்ள அனைத்து தெய்வங்களுக்கும் akori Udaya அவர்கள் தீப ஆராதனை காட்டினார். இந்த காட்சியை காணும்போது எங்களுக்கு மெய் சிலிர்த்து விட்டது. மேலும் அங்குள்ளது akori Udaya அவர்கள் தன் கையில் உள்ள மயில் தோகைகள் மூலம் அனைவரையும் ஆசீர்வதித்தார். இதன் மூலம் அனைத்து பிரச்சனைகளும் நீங்குவதாக ஐதீகமாம். அதனைத் தொடர்ந்து அந்த கோவிலின் மேலுள்ள மகா காளிக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அங்கும் சில பக்தர்கள் சுவாமி ஆடினார்கள். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது இந்த மாந்திரீக நிலையத்தின் மகிமை எங்களுக்கு புரிய வந்தது. அதன் பின்னர் நடந்ததுதான் ஒரு சிறந்த சம்பவம். அதாவது akori Udaya அவர்கள் தன்னுடைய சொந்த செலவில் அங்கு வரும் பக்தர்கள், தீட்சை பெறுபவர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் தன்னுடைய கைகளினாலே அன்னதான உணவு பரிமாறினார். இது அவருக்கு ஒரு ஆத்ம திருப்தி ஏற்படுவதாகவும் எப்பொழுதும் இதை வழக்கமாக செய்து கொண்டிருப்பதாகவும் மேலும் நிறைய உதவிகளை பொதுமக்களுக்கு செய்வதாக கேள்விப்பட்டு நாங்கள் வியந்து போனோம். உணவு உண்ட பின் தீட்சை பெறுபவர்கள் வரிசையில் காத்திருந்து அனைவரும் கையில் காப்பு கட்டினார்கள். இதனுடைய காரணம் காப்பு கட்டிக்கொண்டுதான் தீட்சை பெற வேண்டுமாம். இது ஒரு தனி சிறப்பு வாய்ந்த காப்பு ஆகுமாம்.
அதன் பின்னர் அனைத்து தீட்சை பெறுபவர்கள் அனைவரும் தங்களுடைய கலசத்தை அந்த வக்ரகாளி அம்மன் பாதத்திலிருந்து பெற்று ஆக்ரோஷத்துடன் தீட்சை பெறும் இடத்திற்கு சென்று கொண்டிருந்தனர். இதை பார்க்கும்போது எங்களுக்குள் ஒரு பயத்தை ஏற்படுத்தியது. இந்த பக்தர்கள் இப்போதே தீட்சை பெற்றவர்கள் போல ஆக்ரோஷத்தில் ஆடத் தொடங்கினார்கள். இவ்வாறு தீட்சை பெற்றால் மட்டுமே அவர்களுக்குள் தெய்வம் இறங்கி அருள்வாக்கு சொல்ல வைக்க முடியுமாம். இப்படி செய்வதால் மட்டுமே இவர்களுக்குள் ஆன்மீக நிலையை அடைந்து தெய்வங்கள் உள்ளே புகுந்து இவர்களுக்குள் ஒரு ஆன்மீக சக்தியை பெறுவார்களாம். இதுவே இந்த தீட்சையின் நோக்கமாகுமாம். இங்கு தீட்சை பெற்றவர்கள் உலகம் முழுவதும் அருள்வாக்கு சொல்வதில் தலை சிறந்து விளங்குகிறார்களாம்.
சரி,
இந்த அளவுக்கு இங்க கூட்டம் வந்திருக்குன்னா எதற்காக சாமி?
இங்கே வந்து என்னன்னு கேட்டால் pilli சூனியம் செய்வினை கோளாறு, கணவன் மனைவி பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் இங்கே வராங்க.
ம்
எல்லா பிரச்சனையும் இந்த அமாவாசை அன்னைக்கு நான் எல்லாத்துக்குமே கிளியர் பண்ணி கொடுப்போம். இன்னொரு விஷயம் என்னன்னா, மாந்திரிக வகுப்பு வச்சு நடத்துகிறேன் நான்.
ம்
தமிழ்நாட்டில் 16 லட்சம் பேருக்கு மாந்திரிக வகுப்பு நான் வச்சு கற்று தந்திருக்கேன். மாந்திரிக வகுப்பு வச்சு உங்களுக்கு கற்று தந்திருக்கேன். நீங்கள் யாரெல்லாம் யூடியூப்பில் பெரிய ஆள் நினைக்கிறீங்களோ அவங்களாம் என்னோடய சிஷியன்.
ம்
நீங்கள் யாரெல்லாம் யூடியூப்பில் பெரிய ஆள் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாமே இப்போ என்னோடய சிஷியன் தான். எல்லாமே என்கிட்ட தீட்சை வாங்கினவங்க, அவங்களும் பெரிய பெரிய அளவில் இருக்கிறாங்க. என்கிட்ட பயிற்சி எடுத்தவங்க எல்லாமே பெரிய பெரிய அளவில் இருக்காங்க. இதே சங்கிலி பாபா இருக்கலாம், இப்போ இன்னும் நிறைய பேர் சொல்லலாம். ஏன்னா akori கலையரசனுக்கு கூட நான் தான் தீட்சை கொடுத்தேன், எல்லாமே கற்று தந்தேன், அவன் வீணாக போயிட்டான். அதை நான் சொல்லக்கூடாது. நிறைய பேருக்கு வந்து நான் உருவாக்கி விட்டுக்கிறேன், நிறைய பேரை நான் உருவாக்கி விட்டுருக்கேன். அதுக்காக இங்கே ஸ்பெஷல் இதுதான்.
அனைவரும் அவர்களுக்கான இடத்தில் அமர்ந்தார்கள். பூஜைகள் தொடங்கின. அனைவரும் சூடமேற்றி பூஜையை தொடங்கினார்கள். மந்திரங்கள் முழங்க தொடங்கினார்கள்.
உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வதோமுகம் நிருசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யோர்மிருத்யுர்ணமாம்யஹம். ஜ்வாலாஹோபிலமாலோலக்ரோடாகாரம் ச பார்கவம் யோகானந்த சத்ரவடः பாது மாம் நவமூர்த்தயே.
akori udhya அவர்கள் இங்கு வந்த அனைவருக்கும் பூவால் அர்ச்சனை செய்தார்.
அதன் பின் நடந்த ஒரு செயல்தான் எங்களை ஆச்சரியத்திற்குள் கொண்டு சென்றது. அதாவது ஒரு முழங்கை அளவுக்கு ஒரு தடியில் ஒரு ரகசிய மையை வைத்து அனைவருடைய நெத்தியிலும் வைத்தார். இந்த மையின் ரகசியத்தை நாங்கள் கேட்டோம். அவர் கூற முடியாது என்று சொல்லிவிட்டார். மேலும் இந்த மையை வைத்தால் அனைத்து தெய்வங்களும் இவர்களுடைய நாக்கில் அமர்ந்து அருள்வாக்கு சொல்லத் தொடங்கி விடுவார்களாம். அதற்காகத்தான் இந்த மை என்று கூறினார்கள். அதன் பின்னர் சங்கு சத்தம் கேட்டது, உடுக்கை சத்தமும் முழங்கியது. அனைத்து தீட்சை பெறுபவர்களும் அருள் பெற்று ஆடத் தொடங்கினார்கள். அவர் தீட்சை கொடுக்கும் விதத்தை பார்க்கும்போது எங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தியது. சாதாரணமாக இருந்தவர்கள் இவர் தீட்சை கொடுக்கும் போது அவர்கள் வக்ரகாளி அம்மன் அருள் பெற்று ஆக்ரோஷமாக ஆடத் தொடங்கினர். இறுதியாக தீட்சை பெற்று அனைவருக்கும் akori udhya அவர்கள் மஞ்சள் நீர் அபிஷேகம் செய்கிறார். இதன் மூலம் தீட்சை சக்தி உடம்பில் பல வருடங்களுக்கு இருப்பதற்காக இவ்வாறு செய்கிறாராம்.
கடைசியாக தீட்சை கொடுத்த akori udhya அவர்கள் வக்ரகாளி அம்மன் அருள் பெற்று அவருடைய கண், உடம்பு அனைத்தும் வக்ரகாளி அம்மன் சூழ்ந்ததை நாம் காண முடிந்தது. இதே நேரத்தில் தீட்சை பெற்ற அனைவரும் அந்த akori udhya அவர்களின் பாதத்தை தொட்டு வணங்கி இறை அருள் பெற்று அருள் வாக்கு மற்றும் pilli suniyam eval போன்றவற்றை எடுப்பதற்காக தயாரான புதிய ஆன்மீகவாதியாக வெளியே செல்வதை நாம் காண முடிந்தது. இந்த அரிய நிகழ்வை உங்களுக்கு படம் பிடித்து காட்டியதற்கு OS பக்தி பெருமகிழ்ச்சி அடைகிறது. நன்றி, வணக்கம். இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.